ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதை எப்போது நீ காண்கின்றாயோ அப்பொழுதே ஓம் சாய்ராம் என்று சொல்லி என்னை தொட்டு பாரே. இந்த உலகமே உன் பேச்சை கேட்கும். யாரிடமும் இந்த ரகசியத்தை கூறிவிடாதே. இது உலகம் உனக்காகவே உருவாக்கப்பட்டது. இந்த உலகத்தில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே உன்னை இந்த பூமியில் படைத்தேன். உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கின்றேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த நேரத்தை நினைத்து என்னுடைய மனமானது தாங்காமல் நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தை பார்க்கும் நான் கண்கலங்கி நிற்கின்றேன். உன்னை கண்டு நான் கண்கலங்கி நிற்கின்றேன் என் மகளே. என்னுடைய குழந்தை, என்னுடைய மகள் கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. நீ சமாளித்து நடைபோட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமரலை வெளியே மற்றவர் உணராத வண்ணம் நீ நடந்து வருகின்றாய். கர்மவினை என் குழந்தையை கலங்க வைக்கும் போது நானும் உன்னுடன் தான் அந்த வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உன்னுடன் நான் இருப்பேன். உன் வலியை நான் மாற்றி காமிக்கின்றேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் இங்கு அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னோட லீலைகள் அவ்வப்போது உன் கண்ணுக்கு தெரியும். உன்னுடைய கண்ணீர், கவலை எல்லாமே முடிய போகின்றது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டு இருக்கிறது என் தங்கமே. நீ பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்து பார்க்கும். கவலைப்படாதே. எப்பொழுதெல்லாம் உனக்கு சோதனை அதிகமாக இருக்கிறது என்று நினைக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் ஓம் சாயிராம் என்று சொல்லி என்னுடைய நாமத்தை சொல்லி என்னை தொட்டுப்பார். அந்த உலகமே உன் பேச்சை கேட்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். அது உன்னுடைய பலம். உன் பலம் என்ன, நம்பிக்கை என்பது எந்த அளவில் இருக்கிறது என்று அந்த கட்டத்தில்தான் நீ இருக்கின்றாய். அதுதான் உன்னை சோதித்து பார்க்கின்றது. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ அழாதே. உனக்கான அனைத்துமே இங்கு தயாராக இருக்கிறது. அவ்வப்போது நீ எப்போதெல்லாம் கேட்கின்றாயோ அப்போது அதற்கான தீர்வாய் நான் இங்கு தயார் செய்து வைத்ததை நான் உனக்கு அனுப்புவேன். அது மற்ற விஷயங்கள் போல நிலையற்றவை அல்ல. உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம். உன்னுடன் நான் எப்பொழுதுமே இருப்பேன். கவலையின்றி நிம்மதியாக இரு. நானே கதியென்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்?
கலங்காதே. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நான் நிறைவேற்றிவிட்டேன். இன்னும் சிறிது காலத்தில் அதற்கான அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தென்படும். அதற்கான ஒரு அழைப்பு உன்னை தேடி வரும். நிச்சயம் எல்லாமே கைகூடி வரும்.